கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கிணங்க கழக இளைஞரணி செயலாளர், தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலில் திமுக தொழிலாளர் அணி சார்பில் நடைபெற்ற மார்ச் 1 கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்களின் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும், ஒன்றிய மோடி அரசு தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதியை தராமல் புறக்கணிப்பது குறித்தும், ஒன்றிய மோடி அரசின் இந்தி திணிப்பை எதிர்ப்பது குறித்தும் கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மாநில தொழிலாளர் அணி துணைச் செயலாளர் நா. தமிழ்ச்செல்வன் தலைமையில் தொழிலாளர் அணி மாநகர் மாவட்ட அமைப்பாளர் KR ராஜா வரவேற்புரையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தொழிலாளர் அணி மாவட்ட அமைப்பாளர்கள் M. Ponnusamy, R. Kathirvel, A. Alauddin, S. Veluchamy, CN Kathirvel, Avinashiappan, Mayilsamy, Palanisamy, Narayanasamy, Jayakumar, Kovai மண்டலத்திற்கு உட்பட்ட தொழிலாளர் அணி மாவட்ட நிர்வாகிகள், தொழிற்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நம்முடைய திராவிட நாயகன் அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய பிறந்தநாள் விழா மார்ச் 1ஆம் தேதி அன்று இளைஞர்கள் எழுச்சி நாள் விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் நாம் மிகச்சிறப்பான முறையிலே கொண்டாடி வருகின்றோம். நம்முடைய திராவிட நாயகன், நல்லாட்சி நாயகன் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் 2021ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பினை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு பொன்னான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்றார். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக பொறுப்பினை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு தொடர்ந்து தமிழ்நாட்டிலே நடைபெற்ற பல தேர்தல்களில் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல், 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஊராட்சி மன்ற தேர்தல், 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தல், 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி தேர்தல்கள், 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், இந்த அனைத்து தேர்தல்களிலும் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில் மக்களுடைய அனைவருடைய ஆதரவினையும் பெற்று மகத்தான வெற்றியினை, மாபெரும் வெற்றியினை, சரித்திர புகழ் வாய்ந்த வெற்றியினை பெற்றுக் கொடுத்த மகத்தான தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள். அந்த தலைவருக்கு நாம் இன்றைக்கு பிறந்தநாள் விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.